இந்த ஹைட்ரோ கார்பன் எடுத்தா ஒரு ஒரு இடத்துல துளை போடும்போது, ஒரு ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைக்கும் போது மூணு கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர் பாதிக்கப்படுது. முதல்ல ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு பூமிக்கு அடியில கிட்டத்தட்ட மூவாயிரம் மீட்டருக்கு துளையிடுறாங்களாம். சரி, எத்தனையோ போர் போடுறாங்க, அது மாதிரி ஹைட்ரோ கார்பனுக்கு ஒரு போர் போட போறாங்க. போர் போட்டு விவசாயம் செய்யும் போது பாதிக்காத விவசாயம் ஹைட்ரோ கார்பனுக்கு துளாய் குழாய் போடும்போது, கிணறு அமைக்கும் போது பாதிக்கப்பட போதா அப்படின்னு கேள்வி இருக்கு. இந்த கிணறு அமைப்பதற்கு குழாய்களை இறக்குவாங்க. ராட்சத குழாய்களை மூவாயிரம் மீட்டருக்கு கீழே இறக்குறாங்க. இறக்கும் போது நிலச்சரிவு ஏற்பட்டுறக்கூடாது, அந்த மண் சரிஞ்சு உள்ள விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரசாயனங்களை, கெமிக்கல்ஸை உள்ள இறக்குவாங்க. டன் கணக்கில் இறக்குவாங்க. டன் கணக்கில் இறக்கும் போது மூணு கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர், ஒரு கிணறு அமைத்தால், ஒரு குழாய் இறக்குனா மூணு கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர் நாசமாயிரும். ஐந்து கிலோமீட்டருக்கு காற்று நாசமாயிரும். கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கு அதனுடைய அதிர்வுகள் சத்தமாக கேட்டுக்கொண்டிருக்கும். அப்போ மூணு கிலோமீட்டர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நிலத்தடி நீர், காற்று, சத்தத்தினால மிகப்பெரிய ஒலி மாசு, இது எல்லாம் ஏற்பட்டு அங்கிருக்கூடிய விவசாயம், ஆடு மாடு, வேளாண்மை, அங்கிருக்கூடிய அத்தனையும் பாதிக்கப்படும். அது பகுதியில் யாரும் வாழ முடியாது.